Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸு சாப்பிட்ற நேரத்தில் ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்டே சாப்பிட்றலாம். அவ்வளவு ஒரு ஈஸியான அதே நேரத்தில் ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் தான் ரெடி பண்ண போகிறோம். இன்றைக்கி காலையில் இந்த மாதிரி ரெடி பண்ணி ஒரே ஒரு பீஸ் சாப்பிட்டா போதும், மதியம் வரைக்கும் உங்களுக்கு பசிக்காது. அதனால் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க.
வணக்கம். நீங்கள் நம்ம டீ கடை கிச்சனில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சூப்பராக செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுட்டு இதில் வந்து கோதுமை மாவு மெஷர்மெண்ட்டில் ஒரு கப் எடுத்துருக்கோம். இது ஒரு 150 கிராம் இருக்கும். நம்ம அந்த மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் தூள் உப்பு, ஒரு டீஸ்பூனு வெள்ளை எள்ளு இல்லைன்னா கருப்பள்ளி எதுனாலும் சரி ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸு ஒரு டீஸ்பூனு, அதாவது காஞ்ச மிளகா தான். அதை நாம் வந்து மிக்சி ஜாரில் போட்டு நொறுக்கி வச்சுருக்கோம். நொறுக்குனது ஒரு டீஸ்பூனு. ஒரு அரை டீஸ்பூனு சீரகம், பொடுசாக கட் பண்ண கருவேப்பிலை ஒரு டீஸ்பூனு, மல்லித்தலை பொடுசாக கட் பண்ணது ஒரு டீஸ்பூன், நிறையா ஒரு 5 விரல் அளவு இருக்கும். அதை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ மாவோடு சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்ட பிறகு இப்போ இந்த பவுலில் வந்து ஒரு 150 கிராம் ரவை எடுத்திருக்கோம். இது வந்து கப்பில் ஒரு 3/4 கப்பு இருக்கும். இது வந்து தண்ணி நிறையா வச்சு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டோம். நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஊறி வந்ததை அந்த ரவை அப்படியே எடுத்து நம்ம மாவு கலந்து வச்சுருக்கோம்ல, இதில் சேர்த்துடலாம். ஒரு 10 நிமிஷம் ஊறின பிறகு தான் சேர்க்கணும். இப்போ இதோட சேர்த்து நல்லா கலந்து பிசைஞ்சு விடணும். இப்போதைக்கு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நமக்கு வந்து அந்த ரவை ஊறின தண்ணியே சரியாக இருக்கும். நம்ம மாவு பிசைஞ்ச பக்கம் வந்து ஒரு பூரி மாவு பதத்துக்கு இருக்கட்டும், லேசாக இலக்கமாக இருக்கட்டும். இந்த மாதிரி பிசைஞ்சு வச்ச மாவு ஒரு 1/4 மணி நேரம் நல்லா ஊறட்டும், ஊறி வரட்டும். அடுத்து நம்ம ஒரு அரை கிலோ கப்பக்கிழங்கு எடுத்திருக்கோம். அதாவது மரவள்ளி கிழங்கு தான் எடுத்திருக்கோம். நல்லா மாவாக இருக்கிற மாதிரி கிழங்கை வாங்கிட்டு அதை நல்லா அவிச்சு இந்த மாதிரி நல்லா பொழு பொழுன்னு நல்லா மாவாக இருக்கிற மாதிரி நல்லா அவிச்சிட்டு தொலியை உரிச்சு வச்சுருக்கோம். இப்போ நல்லா இந்த மாதிரி கிழங்கு வந்து நல்லா வெந்து அப்படியே மகுந்திருக்கணும். அந்த நடுவில் இருக்கக்கூடிய அந்த லேசாக அந்த வேர் நார் மாதிரி இருக்கும், அதை எடுத்துருங்க. எடுத்துட்டு சைடில் இந்த மாதிரி லேசாக கட்டை மாதிரி இருந்துச்சுன்னா அதையும் எடுத்துருங்க. அது கொஞ்சம் தூரில் வந்து அந்த மாதிரி இருக்கும், அதையும் எடுத்துருங்க. கப்பக்கிழங்கு வந்து அந்த நார் எல்லாமே எடுத்துட்டு இந்த பவுலில் வச்சுருக்கோம். இதை நல்லா மசிச்சுக்கிடலாம். இந்த இடத்துல கப்பக்கிழங்கு பதிலாக நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்க்கறனாலும் சேர்க்கலாம். நான் வந்து ஏன் கப்பக்கிழங்கு சேர்த்துருக்கேன்னா, கப்பக்கிழங்கு நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அப்பப்போ கப்பக்கிழங்கு சேர்த்தோம்னா உடம்பு நல்லா தின்னுன்னு சூப்பராக இருக்கும். கிழங்கு எல்லாத்தையும் நல்லா மசிச்சாச்சு. மசிச்சுட்டு காரத்துக்கு மிளகா தான் ஒரு மீடியம் சைஸில் 3 மிளகா எடுத்து பொடுசாக வெட்டி வச்சுருக்கேன், அது உள்ளே சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரே ஒரு வெங்காயம், ஒரு 50 கிராம் வெங்காயத்தை எடுத்து நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். பொடுசாக கட் பண்ண கருவேப்பிலை ஒரு டீஸ்பூனு, பொடுசாக கட் பண்ண மல்லித்தழை ஒரு டீஸ்பூனு, நிறையா டேஸ்ட்டுக்கு ஒரு அரை டீஸ்பூனு கரம் மசாலா அப்படியே தூவி விட்ருங்க. இதுக்கு தேவையான உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் தூள் உப்பு. இப்போ வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து இந்த மசாலாவெல்லாம் சேர்த்து ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு விட்ருங்க.
நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சதில் ஒரு அளவுக்கு ஒரு பெரிய சைஸில் ஒரு உருண்டை பண்ணிக்கலாம். நல்ல ஒரு பெரிய எலுமிச்சம்பழ சைஸில் ஒரு உருண்டை பண்ணிடலாம். அந்த அளவுக்கு உருண்டை பண்ணிவிட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இதே போல் மீதம் இருக்கிற நம்ம கப்பக்கிழங்கு மசாலாவையும் அப்படியே உருண்டை பிடிச்சி தனியாக தட்டில் வச்சுருவோம். மாவு ஒரு கால் மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. ஊறின உடனே மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் நல்லா பிசைஞ்சு விட்ருவோம் மாவை. இப்போ நம்ம பிசைஞ்சு முடிச்சாச்சு. இப்போ இதிலிருந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்குவோம் கையில். இப்போ இதிலிருந்து ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். மசாலா எந்த அளவுக்கு உருண்டையாக எடுத்துருக்கோமோ அதே அளவுக்கு நம்ம அந்த மாவையும் உருண்டை பண்ணிவிட்டு தனியாக இலையில வச்சிடலாம். நம்ம கையில் எண்ணெயை தடவிட்டு மாவு எடுத்துட்டு நல்லா வட்டம் பண்ணுங்க. கையிலேயும் ஒரு கனமான வட்டம், ரொம்பையும் நைஸாக இருக்க வேண்டாம். இந்த மாதிரி சைஸில் நல்லா ஒரு வட்டம் பண்ணிடுங்க. வட்டம் பண்ணிவிட்டு இப்போ அதை அப்படியே லேசாக ஒரு சின்னதாக குழி பண்ணிடுங்க. குழி பண்ணிவிட்டு நம்ம மசாலா ஒரு உருண்டையை எடுத்து நடுவில் வச்சுருங்க. நடுவில் வச்சுட்டு அப்படியே நல்லா இழுத்து மூடி விடுங்க. ஓரங்களை எல்லாத்தையுமே எடுத்து நல்லா மேலே வரைக்கும் நல்லா அப்படியே மறுபடியும் ஒரு உருண்டை பண்ணுங்க. நம்ம பிசைஞ்சது அந்த வட்டம் பண்ணது அதை மூடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். மூடிட்டு இது மாதிரி தட்டி விட்ருங்க. தட்டிட்டு இப்போ லேசாக அமுக்கி விடுங்க. நல்லா இப்படியே ரவுண்ட் பண்ணி விடுங்க. இதை அப்படியே ஒரு இலை மேலே வச்சுட்டு நம்ம அப்படியே ஒன்று போல் தட்டி விடலாம். நல்லா வட்டமாக அந்த மசாலா வெளியில் பிரிஞ்சிடாத அளவுக்கு நல்லா வட்டமாக தட்டி விடுங்க. போதும். இந்த அளவுக்கு வட்டமாக தட்டினா போதும். கணம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச்சு அளவு தான் இருக்கும் கணம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ரவுண்டாக தட்டி எடுத்ததை அப்படியே ஒரு தனியாக தட்டில் மாற்றி எடுத்து வச்சிடலாம். அடுத்து ஒரு பேன் எடுத்துட்டு எண்ணெய் வந்து ஒரு அரை இன்ச்சு அளவு மட்டும் எண்ணெய் சேர்த்தா போதும். எண்ணெய் வந்து முங்குற அளவுக்கு தேவையில்லை. இப்போ எண்ணெயோட சூடு பார்த்தீங்க அப்படின்னா மீடியமாக இருந்தால் போதும். அதேமாதிரி அடுப்பு மீடியத்திலே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம செய்து வச்சுருக்கக்கூடியதை அப்படியே எடுத்து இந்த எண்ணெயில் வச்சிடலாம். மிதமான சூட்டில் அந்த ஒரு பக்கம் நல்லா வெந்து வரட்டும். சூடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லேசாக பபுள் வர அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்பையும் ஹெவியாக ஆவி ஆகிற மாதிரி சூடு இருக்க வேண்டாம். நமக்கு மசாலா உள்ளுக்கு ஆல்ரெடி ஏற்கனவே நமக்கு அந்த கிழங்கு இதெல்லாம் வந்து அப்படியே சாப்பிடக்கூடிய மசாலா தான். இருந்தாலும் நம்ம அந்த எண்ணெயில் போடும்போது அந்த இருக்கிற சூட்டுக்கே அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த வெங்காயம் மசாலா எல்லாம் நல்லா சூப்பராக ரெடியாகி வரும். நீங்கள் இதை சாப்பிடும்போதே ஒரு திருப்தியாக உங்களுக்கு இருக்கும். இப்போ நம்ம எண்ணெயில் சேர்த்து ஒரு நிமிஷம் ஆச்சு. ஒரு நிமிஷம் கழித்து இதை அப்படியே நம்ம புரட்டிக்கலாம். அப்படியே நம்ம புரட்டி விட்டுருவோம். அப்படியே ஒரு 2 கரண்டி வச்சுக்கோங்க. 2 கரண்டி வச்சுட்டு மெதுவாக புரட்டி விட்ருங்க. இப்போ இந்த பக்கம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு சூப்பராக அப்படியே செவந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரெடி ஆகிறதுக்கு ஒரு 4 நிமிஷம் ஆகும். அதாவது நம்ம உள்ளே தட்டி போட்டு ஒரு நிமிஷம், அப்புறம் புரட்டி போட்டு ஒரு நிமிஷம், திருப்பி போட்டு ஒரு நிமிஷம், மறுபடியும் புரட்டி போட்டு ஒரு நிமிஷம், மொத்தமாக 4 நிமிஷம் இதுக்கு ரெடியாக இந்த மாதிரி நல்லா ப்ரௌனாக ரெடி ஆனோடனே அப்படியே நம்ம வெளியே எடுத்துடலாம். இதே போல் மீதி இருக்கிறதையும் நம்ம சூப்பராக தட்டி இந்த மாதிரி நம்ம சொன்ன பக்குவத்தில் எண்ணெயில் போட்டு அப்படியே பொரித்து பொண்ணும் போல் வெளியே எடுத்துருங்க. நம்ம டீ கடை கிச்சனில் சிறப்பான காலை உணவு பிரேக்ஃபாஸ்ட்டு. ஒரு பீஸ் சாப்பிட்டாலும் போதும், உருப்படியாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நல்லா பீஸ் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. ஒரு சமோசா அந்த மாதிரி ஒரு டைப்பில் அருமையாக இருக்குது.
உள்ள கப்பக்கிழங்கு அல்டிமேட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் செய்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்ததை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.